மக்கா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ முருங்கை கம்பை கொண்டு போய் நட போகிறோம். மாடி தோட்டத்தில் இருந்த முருங்கை கம்பெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னென்னா மலையில் அங்கங்கே வச்சு விட்டுறலான்னு ஒரு பத்து கம்பு போல் தான் இருக்குது. ஆனால் ரொம்ப தூரம் போனோம் பார்த்துடுங்க. ஏன் அப்படின்னு சொல்லிடுறேன்னா மலை பார்த்தீங்களா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கையில் கொண்டு போகிறதுக்கு. தான் பேக்கில் கொண்டு போகிறோம். என்னென்னா பைக் ஓட்டிகிட்டு தான் போனோம். ரொம்ப கஷ்டமான இடம். மக்கா பேக் குறுக்கில் போட்டுட்டு பிள்ளையும் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போக முடியாது. அங்கே போய் சமைச்சு சாப்பிட்லான்னு பார்க்குறோம். நான் வேலை செய்வேன், என் பிள்ளையும் ஒய்ஃபும் சமைச்சு தருவாங்க. சரியா பார்ப்போம் எப்படி போகிறோம். பைக் எடுத்தாச்சு. மக்கா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஆஃப் ரோடு தான். உங்களுக்கு காட்டி தரணும்னு சொல்லிட்டு தான் என் ஒய்ஃபு வீடியோ எடுக்கிறாங்க. இல்லைன்னா என் ஒய்ஃபும் பிள்ளையும் பைக்கில் தான் இருப்பாங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த பைக்கு வந்து நமக்கு டயர் கொஞ்சம் பெருசாக இருக்கனால அழகாக ஏறி போயிடும் பார்த்துடுங்க. ஆஃப் ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக கல் அந்த மாதிரி இடம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போகிறோம். டெய்லி இப்படி தான் கொண்டு போவோம். எல்லாமே கொண்டு வந்ததும் இப்படி தான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கமுகுலாம் இங்கே கொண்டு வந்து தான் இதில் தான் இறக்கி வச்சு கொண்டு போனோம். மக்கா வார வழியில் காந்தாரி செடி மிளகு சைடில் நின்று ரோட்டு சைடு அதை பிடுங்கி கொண்டு வரோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மலையில் நம்ம ரூம் வச்சுருக்கோம்ல, அங்கே கொண்டு போய் நடலான்னு சொல்லிட்டு கொண்டு வரோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கூடவே வாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடந்து போனோம். இப்போ இவ்வளோ தூரம் தான் பைக் வரும். அதுக்கப்புறம்லாம் கொஞ்சம் தூரம் நடந்து தான் போனோம். இந்த ஏரியாவில் ஒரு வீடுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த சைடெலாம் தெரியுதா? ஃபுல்லாக பாறை இந்த மாதிரி தான் இருக்குது. பாம்பு என்ன இருந்தாலுமே தெரியாது. கேர்ஃபுல்லாக தான் போனோம்.
போ போ. இதுல ஏதோ இதுல ஏதோ நடந்திருக்கு.
மக்கா நான் வந்து புதுசாக விவசாயம் பண்ணுறேன். அதனால் நம்ம கூட சப்போர்ட் எப்போயுமே இருக்கணும். என்னென்னா நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது வந்து நம்ம மலைக்காக. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துக்கே போகிறோம். அப்போ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்ன திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பேன். இப்போ ஒரு நாற்பது ட்ராகன் ஃப்ரூட்டு, ஒரு நூறு கமுகு அப்படிலாம் வச்சு விட்ருக்கேன். இனி அடுத்தது நான் முருங்கை மரம் வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து கம்பு முறித்து ஒரு பத்து முருங்கை மரம் வைக்க போகிறேன். அப்புறம் ரோட்டு சைடு இருந்த இந்த காந்தாரி மிளகு அதெல்லாம் பிடுங்கி எடுத்து வைக்கிறேன். அது போக நிறைய மிளகு தை எல்லாமே நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே பன்னி அந்த மாதிரி சாதனங்கள்லாம் உண்டு. காடு பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு மக்கா. இந்த இடம் பிளேஸை பார்த்தீங்களா உங்களுக்கு ஃபுல்லாக மலை தான் தெரியுதா உங்களுக்கு பேக்கில் எல்லாம்.
பயங்கரமாக இருக்குல்ல? இங்கே எப்படியோ கஷ்டப்பட்டு ரொம்ப குழந்தையோட நகை, ஒய்ஃபோட நகை எல்லாமே வச்செடுத்து தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த சின்ன ரூமே ரெடி பண்ணியிருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? ரூம் சாவி எடுத்தாச்சு. இனி இப்போ நான் ரூமை திறக்கிறேன். பார்த்தீங்களா பேக்கில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், செம. இந்த மாதிரி பிளேஸ்லாம் நம்ம வாழணும். வாழ்ந்தா இயற்கையான காற்று கிடைக்கும், அதுதான் முக்கியம்.
அப்படியே குண்டு தோண்டிட்டு இருந்தேன். ஒரு வித்தியாசமான ஒரு பூச்சி. பூச்சியை பார்ப்போம். பூச்சின்னா நம்ம ஊரில் மைக்குட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குன்னு எப்படி வித்தியாசமாக இருக்குன்னு பாருங்க. தெரியுதா? இது மைக்குட்டி மாதிரி இருக்கு. இனி அடுத்தது பட்டர்ஃப்ளை ஆயிரும். நல்ல சட மைக்குட்டியாக இருக்கு. கொஞ்சம் காட்டுமா? தெரியுதா உங்களுக்கு?
என்னது டாடி இது?
ஓ, பூச்சி எழும்பிரு. நம்ம அப்படியே அதை கொல்ல ஒன்றும் செய்யலை, அப்படி எடுத்து வேற இடத்துல விட்டுருவோம். ஓகே டாட்டா. அது அப்படி போயிடும். தண்ணி ப்ரெஷரை பார்த்தீங்களா? தண்ணி காட்டு பாவம். இந்த சைடு அடி. ஓய், இங்கே அடி, ஒரு அடி. என்ன பார்த்தடி? பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரெஷரில் வருதுன்னு? ஏன் அப்படின்னா ரொம்ப ஹைட்ல இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு.